இப்படியே இருக்கட்டுமே அப்படின்னெல்லாம் நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. இந்த அதிசார குருவின் பலன், வக்கர குருவின் பலன் கடகராசியில் அமர்ந்து பார்வை பலத்தால் உங்களை மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிறதா இல்லை யாரையாவது எங்கேயாவது தள்ளிவிட போகிறதா அப்படிங்கிறத இப்பொழுது விவரமாக காண்போம். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். சார், நீங்களே தானே சார் சொன்னீங்க கும்பம் கும்முன்னு குத்து வாங்கினது அப்படின்னு எல்லாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ஆறாம் வீட்டுக்கு போறாரே, அவர் பாதகாதிபதி மாரகாதிபதி இப்படியெல்லாம் வருது. இப்ப ராசிய குரு பார்த்தும் ஒண்ணுமே ஆகலையே பிரதர். இந்த குரு பயிற்சியும் போது கும்பம் கும்முன்னு மேலே வந்துடும் அப்படி இப்படின்னாங்க, ஓட்டி லேது பிரதர், ஒண்ணுமே வரலையே பிரதர். இப்போ குரு மறையுதே பிரதர், மறையலாமா அப்படின்னா முதல்ல உச்ச கிரகத்துக்கு மறைவு இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நமக்கு தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி உச்சமடைகிறார் அப்படிங்கிறது உண்மை. நமக்கு கெட்டவன் குரு கெட்டவன் கெடுகிறான் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்லையும் நம் இதனை எடுத்து